நல்லவை கேட்போம் நமது சேனலில் இன்றைய தினம் இந்திரன் மோட்சம் பெற்ற கதையை கேட்போம். சுவாமி தேசிகன் அமிர்தரஞ்சனியில் ஆச்சாரியர்கள் நமக்கு பண்ண உபகாரத்தை சாதிச்சிருக்கார். தம்பரம் என்றிறங்கி தளரா மனம் தந்தருளால் உம்பர்தொழும் திருமால் உகந்தேற்கும் உபாயமொன்றால் நம்பிறவித்துயர் மாற்றிய ஞானப்பெருந்தகவோர் சம்பிரதாயம் ஒன்றி சதிர்க்கும் நிலை சார்ந்தனமே. நல்ல ஞானத்தை உடையதான ஆச்சாரியர்கள் கருணையோட நமக்கு தத்துவார்த்தங்களெல்லாம் உபதேசம் பண்ணி நாம் நல்ல கதியை அடையணும் அப்படிங்கிறதுக்காக நல்ல மந்திரங்களையும் மந்திரார்த்தங்களையும் காலக்ஷேபாதிகளையும் நமக்கு உபதேசம் பண்ணியிருக்கார். அது மூலமாக நமக்கு நற்கதியை காமிச்சு கொடுத்துருக்கார். உபாய அனுஷ்டானம் பண்ணும்படியாக காமிச்சிருக்கார். அதனால் பகவான் நமக்கு கருணை கூர்ந்து பல அனுகிரகங்கள்லாம் பண்ணிட்டு வரான். இப்படி எம்பெருமானுடைய அனுகிரகம் எப்பேற்பட்டது, யாராருக்கு எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்மளால் ஊகிக்கவும் முடியாது, சொல்லவும் முடியாது. பகவான் என்ன பண்ணுறான், பல அவதாரங்கள் எடுத்திருந்தாலும் கிருஷ்ணாவதாரத்தில் தாம் பண்ணினதான பெரிய உபகாரம் என்ன அப்படின்னு கேட்டால் கீதோபதேசம். யாருமே கேட்கல பகவான் இடத்துல எனக்கு கீதோபதேசம் பண்ணுன்னு கேட்கல. ஆனால் பகவான் உவந்த உள்ளத்தனாய் தானே உகந்து இந்த உலகத்தில் வந்து பிறந்திருக்கக்கூடியவர்களான மனிதர்கள் எல்லோரும் ஜீவராசிகள் எல்லோரும் நற்கதி அடைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அந்த கீதையை உபதேசம் பண்ணினான். 18 அத்தியாயம் கொண்ட அந்த கீதையில் ரொம்ப மகிமை பொருந்தியது, சிறந்ததானது 18வது அத்தியாயம். அந்த 18வது அத்தியாயத்தினுடைய மாகாத்மியத்தை பத்மபுராணம் சொல்கிறது. அந்த பத்மபுராணத்தில் ஒரு கதை வருது. அதாவது ஒரு ஆச்சாரியனிடத்தில் போய் சிஷ்யன் கேட்குறான், எம்பெருமானுடைய பரம கிருபையான அந்த கீதோபதேசம், இந்த கீதாச்சாரியன் வந்து உபதேசம் பண்ணினான், அதை பற்றினதான ஒரு விஷயத்தை பத்மபுராணத்தில் சொல்லியிருக்கு, அதை நான் உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு ஆச்சாரியன் சொன்ன உடனே பரமபாக்கியம் அப்படின்னு அதை கேட்கறதுக்கு அவன் ரொம்ப ஸ்ரத்தையாக உட்காந்துட்டு கேட்குறான்.
ஒரு சமயம் தேவர்களுக்கெல்லாம் தலைவனான இந்திரன் இந்திராணியோட அந்த தேவகணங்கள்லாம் புடைசூழ அந்த சபா மண்டபத்தில் தன்னுடைய சிம்மாசனத்தில் உட்கார்ந்துண்டு அங்கே இருக்கக்கூடியதான ஆடல் பாடல் எல்லாத்தையும் ரசிச்சுன்னு இருக்கான். அந்த சமயம் அந்த சபைக்குள்ள விஷ்ணு தூதர்கள் ஒரு 1000 கண்கள் உடைய ஒருத்தன், ஒரு புருஷன் அந்த தூதர்களோட அந்த சபையில் நுழைஞ்சி அந்த இந்திரனுக்கு முன்னால் போய் நின்ன உடனே அவனை பார்த்ததான இந்திரன் மயங்கி கீழே விழுந்துட்டான். கீழே விழுந்த உடனே கூட வந்த 1000, அதான் கூட வந்த விஷ்ணு தூதர்கள் 1000 கண்ணுடைய அந்த விஷ்ணு தூதனை இந்திரனுடைய அந்த சிம்மாசனத்தில் உட்காத்தி வச்சுட்டான். இப்போ அவன் இந்திரன் ஆயிட்டான். இப்போ பழைய இந்திரனுடைய கதி என்ன அப்படின்னு கேட்குறான் சிஷ்யன். அதுக்கு ஆச்சாரியன் சொல்கிறார், இந்த இந்திர பதவி அப்படிங்கிறது அவ்வளோ சுலபமாக அடைய முடியாது. 100 அஸ்வமேத யாகம் யார் பண்ணியிருக்காலோ அவளுக்கு தான் அந்த இந்திர பதவி கிடைக்கும். ஆனால் இப்போ வந்திருக்கக்கூடியவனானவன் ஒரு அஸ்வமேத யாகம் கூட பண்ணலை. தர்ம காரியங்கள், குளம் வெட்டுறது, கோயில் கட்டுறது, மரம் நடுறது, தானங்கள் பண்ணுறது, புண்ணியக்ஷேத்திரங்களுக்கு தீர்த்தாடனம் பண்ணியிருக்கிறது, தீர்த்த யாத்திரை, இந்த மாதிரி எந்த காரியமும் பண்ணலை. அப்போ இவனுக்கு இந்த இந்திர பதவி கிடைச்சிருக்கு. அதனால் ஏதாவது ஒரு புண்ணியம் இருக்கணும் இந்திர பதவிக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சின்றான். அதை மயங்கி விழுந்ததான அந்த இந்திரன் எப்படி இந்த விஷ்ணு தூதனுக்கு இந்த இந்திர பதவி கிடைச்சிது, அவன் பண்ணின புண்ணியம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறான். உடனே அந்த சிஷ்யன் ஆச்சாரியன் இடத்துல கேட்குறான், ஏன் அந்த விஷ்ணு தூதர்கள் வந்தாலே அவாக்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு. தூதாலா வந்திருக்கிறவாளுக்கு எல்லா விஷயம் தெரியணும் அப்படிங்கிறதான அவசியம் கிடையாது. அதனால் அந்த இந்திரன் என்ன பண்ணான், நேராக திருப்பாற்கடலுக்கு போய் க்ஷீராப்திநாதனை சேவிச்சு ஸ்தோத்திரம் பண்ணுறான். ஸ்தோத்திரம் பண்ணி பெருமாளிடத்துல இந்த மாதிரி என்னுடைய இந்திர பதவி பறி போயிடுத்து, 100 அஸ்வமேத யாகம் பண்ணினாதான் இந்திர பதவி கிடைக்கும். இப்போ வந்திருக்கக்கூடியதான இந்திரனானவன் யாகமோ தானமோ தர்மமோ எதுவுமே பண்ணலை, பண்ணியிருக்கிறதா தெரியல. அவனுக்கு எப்படி என்னுடைய பதவி கிடைச்சிது, அதை எனக்கு அனுகிரகிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பழைய இந்திரன் எம்பெருமான இடத்துல கேட்குறான். தானம், தபசு, யாகம் இதெல்லாம் எம்பெருமானுக்கு பிரீத்தி கொடுக்கக்கூடிய கர்மாக்கள் தான்.
அதை பண்ணியிருக்கணும். அதை பண்ணலையே அப்படின்னா உடனே பெருமாள் சொல்கிறார் அந்த இந்திரன் இடத்துல, அவன் அதெல்லாம் பண்ணலை, சரிதான், அவன் யஜ்ஞ யாகாதிகளோ தானமோ தபசோ எதுவும் பண்ணலை தான், ஆனால் எனக்கு பிரீத்தியான ஒரு காரியத்தை பண்ணான் அப்படிங்கிறார். அப்படி என்ன ஒரு பிரீத்தியான காரியம் இருக்குது அப்படின்னு அவன் கேட்குறான். பகவத்கீதையில் 18வது அத்தியாயத்தை ரொம்ப பக்தியோட ஸ்ரத்தையாக தினந்தோறும் அவன் பாராயணம் பண்ணிட்டு வந்தான். அதனால் எனக்கு அவனிடத்துல பிரீத்தி உண்டாச்சு, அதுதான் அவனுக்கு அந்த இந்திர பதவியை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்கிறார் பெருமாள். இதே கேட்டதுடனே அந்த இந்திரன் என்ன சொல்கிறான், அப்படின்னா நானும் அந்த 18வது அத்தியாயத்தை நான் வந்து ஜபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளை சேவிச்சுட்டு நேராக கோதாவரி நதிக்கரையில் காளிகா அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு கிராமத்தை அடைஞ்சி அங்கே ஒரு சாது அந்த கீதையை 18வது அத்தியாயத்தை தினந்தோறும் ஜபிச்சுன்னு இருக்கார், பாராயணம் பண்ணிட்டு இருக்கார். அதை பார்க்குறான். உடனே அவர் இடத்துல போய் அவரை சேவிச்சு எனக்கு இந்த 18வது அத்தியாயத்தை உபதேசம் பண்ணணும் அப்படின்னு கேட்குறான். இப்போ நாம் எந்த காரியம் பண்ணணும்னாலும் ஒரு ஆச்சாரியனை வரித்து அந்த ஆச்சாரியனிடத்தில் உபதேசம் பண்ணிட்டு தான் பண்ணணுங்கிறதையும் இங்கே இந்திரன் காமிக்கிறான். அவரும் உபதேசம் பண்ணுறார். அன்னையிலேருந்து விடாமல் அந்த 18வது அத்தியாயத்தை ஜபம் பண்ணிகிட்டே வரான், பாராயணம் பண்ணிகிட்டே வரான் இந்திரன், பழைய இந்திரன். இப்படி அவனுக்கு வந்து பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாள் பெருமாள் வந்து பிரத்யக்ஷமாகி, நீ இந்த மாதிரி பாராயணம் பண்ணதுனால ரொம்ப சந்தோஷம், உனக்கு என்ன வரம் வேணும்னு கேளு, பழைய இந்திர பதவி வேணும்னா அதையே கொடுக்குறேன் அப்படிங்கிறார். உடனே இந்திரன் நினைக்கிறான், இந்த இந்திர பதவிங்கிறது நிரந்தரம் கிடையாது, அதனால் அதை கேட்கக்கூடாது. நிரந்தரமான நித்தியமான ஒரு சுகத்தை, பேரானந்தத்தை கொடுக்கக்கூடியதான, பிரம்மானந்தத்தை கொடுக்கக்கூடியதான அந்த மோட்சத்தையே கேட்கலாம் அப்படின்னு சொல்லி எம்பெருமான இடத்துல எனக்கு மோட்சம் வேணும்னு பிரார்த்திக்கிறான். அப்படின்னா அதே 18வது அத்தியாயத்தில் சரமோபாயமாக உபதேசிக்கப்பட்டுதானே சர்வதர்மான் பரித்தேஜ்யங்கிற அந்த ஸ்லோகத்தை அனுஷ்டிக்கும்படியாக உபதேசம் பண்ணுறார் பெருமாள். அதனால் உபாய அனுஷ்டானம் சரணாகதி பண்ணுன்னு சொல்கிறார். இந்திரன் உடனே சரணாகதி பண்ணுறான். சரணாகதி பண்ணி, அதாவது தன்னுடைய இந்திர பதவியை உதறி தள்ளிட்டு மீட்சி என்று வைகுந்தம் புகுந்து அந்தமில் பேரின்பத்தை அடியரோடு இருந்தமை அப்படின்னு ஆழ்வார் அருளி செய்தபடி அந்த பரமபதத்துக்கு போய் அந்த எம்பெருமானிடத்துல சேர்ந்து நித்திய கைங்கரியம் பண்ணுறதுக்கு அவன் மோட்சத்துக்கு போகிறான்.
இப்படி யார் எனக்கு ரொம்ப பிரீத்தியான காரியத்தை பண்றா அப்படின்னா 18வது அத்தியாயம் யார் பண்றாலோ அவாதாங்கிறார் பகவான். நச்ச தஸ்மான் மனுஷ்யேஷு கஷ்டின்மே பிரியகிருத்தமஹ பவிதா நச்ச மே தஸ்மாத் அந்ய பிரியதரோ புவி. அதே 18வது அத்தியாயத்தில் 69வது ஸ்லோகத்தில் அருளி செய்கிறான் பகவான். இப்படி பூமியில் உள்ள இங்கே வந்து பிறந்திருக்கக்கூடியதான அந்த மனிதர்கள், அந்த ஜீவ வர்க்கங்கள், அவ என்னுடைய 18வது அத்தியாயத்தை அவ ஸ்ரத்தையோட தினந்தோறும் பாராயணம் பண்ணிட்டு வந்தா அவளுக்கு என்னுடைய நாடானது, அதாவது பரமபதமானது காத்துன்னு பேரானந்தத்தை கொடுக்கறதுன்னு பகவான் அனுகிரகம் பண்ணுறான். அப்படி நல்ல ஒரு ஆச்சாரியாள் இடத்துல போய் அந்த கீதையை உபதேசம் பண்ணி 18வது அத்தியாயத்தை தினந்தோறும் நாம் பாராயணம் பண்ணினோமானால், இல்லை அதை பற்றி கேட்டோமானால் நல்ல கதி கிடைக்கும் அப்படின்னு அந்த பத்ம புராணம் நமக்கு சொல்கிறது. மற்றவை நாளை கேட்போம்.